Taste Daily. Taste the Daily.
புரட்சி புயல் வைகோ, மாமனிதர் வைகோ பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சகாப்தம், ஒரு லெஜண்ட்னு சொல்லலாம். இந்திய நாடாளுமன்றத்திலேயே மிக சிறந்த நாடாளுமன்றவாதிகள்ல, பார்லிமெண்டேரியன்ஸ்ல நீங்க ஒரு 10 பேரை சொன்னீங்கன்னா அதுல நீங்க நம்மளுடைய தலைவர் வைகோ நீங்க சொல்லலாம். நீங்க அவர் ஒரு சகாப்தம், அவரை மாதிரி பேசுங்கிற வாய்ப்பே கிடையாது. நான் பல இடங்கள்ல உங்களை மாதிரி பத்திரிகையாளர் சொல்லும் போதே நான் வந்து ஒரு கத்துக்குட்டி தான் சொல்லியிருக்கிறேன். நான் பொது வாழ்க்கைக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய அதான் நீங்க படிக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி மேடைகளை பேசுறதா இருக்கட்டும், இல்ல உங்களை மாதிரி ஊடக நண்பர்கிட்ட இந்த மாதிரி சந்திப்புகள் இதா இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் நல்லா நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் தலைவர் வைகோவா இன்னொரு வைகோ வர முடியாது. வைகோனா வைகோ தான், அவர் மாதிரி இன்னொருத்தர் யாரும் வர முடியாது. நான் இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு போகும்போது இங்க நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அந்த நாடாளுமன்ற சபைக்குள்ள போகும்போது வட மாநிலத்துடைய தலைவர்கள், அதாவது காங்கிரஸ் இயக்கமா இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, தலைவர் வைகோ மேல அவ்வளவு ஒரு மரியாதை. அவரை மாதிரி ஒரு நாடாளுமன்றவாதி நம்ம பார்க்க முடியாதுங்கிறத வந்து நம்ம சொல்லல, தமிழ்நாட்டுக்காரங்க சொல்லல, அங்க இருக்க வட மாநிலத்துக்காரங்க ஏத்து பாஜக, காங்கிரஸ் பிற இயக்கங்கள் தலைவர் வைகோ அந்த பேரை சொன்னாலே what a great parliamentarian, இனிமே அந்த மாதிரி ஒரு பார்லிமெண்ட் நம்ம பார்க்க முடியாதுங்கிற அந்த ஒருமித்த கருத்து தான் எல்லா இடத்துலயும் இருக்கு.